நம்முடைய எதிரியோட நிலைமையை எப்படி தெரிஞ்சுக்கிறது? ஒரு சில பேர் இருப்பாங்க, எப்படி அப்படின்னா, என்ன நடக்குது, அதனுடைய நிலைமை என்ன, யார் எப்படி இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்க ஆசைப்படுவாங்க. அது நல்ல விஷயமாவும் இருக்கும், அதே சமயம் ஒரு சில கெட்ட விஷயமாவும் இருக்கும். சரிங்க, எப்படி தெரிஞ்சுக்கிறது? நான் இருக்கேன் அப்படின்னா என்னைய சுற்றி இருக்கிற என்னுடைய உறவுகளை பற்றி, என்னுடைய நண்பர்களை பற்றி நான் எப்படி தெரிஞ்சுக்கிற முடியும்? சாதாரண மனுஷனால இது சாத்தியமா? நான் அறிஞ்சதை அறிவோம் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சாதாரண மனுஷனுக்கு இது சாத்தியம் அல்ல. பிறரோட நிலைமைய நாம கண்டுபிடிக்க முடியாது, அதை தெரிஞ்சுக்கிற முடியாது. ஆனா தெய்வத்தை சுமக்கிற ஒரு சாமியாடியாக இருந்தா, அந்த சாமியாடிக்கு உருமப்பட்ட மக்களாக இருந்தா, அந்த மக்களோட நிலைமைய அந்த சாமியாடினால தெரிஞ்சுக்க முடியும், உணர முடியும். சரிங்க, எப்படி ஒரு குலதெய்வ எல்லையில ஒரு தெய்வத்தை சுமந்து ஆடுற சாமியாடி இருக்காரு. அவர் எல்லா மக்களுக்கும் அருள் வாக்கு சொல்லி வர்றாரு. எல்லாரும் நல்லா நல்லா இருக்கணும், தனக்கு தீமை இழைத்தவர்களும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு எண்ணத்தோட, அதனாலதான் அவர்கிட்ட சாமி பேசுது, சாமியை சுமந்து அவரால் ஆட முடியுது, அருள் வாக்கு சொல்ல முடியுது. அப்ப என்ன ஆகுது அப்படின்னா, அவருக்கு ஒரு சில அவரே அந்த இடத்துல கஷ்டப்படுறாரு, அந்த சாமியாடியே அந்த இடத்துல கஷ்டப்படுறாரு. எது மாதிரியான கஷ்டம் அப்படின்னா, உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஒரு சில தொந்தரவுகளுக்கு, இடையூறுகளுக்கு அவர் ஆளாகிறார். ஏதோ ஒரு எண்ணம் அவரை மகிழ்ச்சி அடைய செய்யாம ஏதோ ஒரு கவலையான ஒரு நிலையவே அவருக்கு காட்டிக்கிட்டே இருக்கு. அவர் என்ன பண்றாரு, ஒரு நாள் பார்க்குறாரு, ஒரு வாரம் பார்க்குறாரு, ஒரு மாசம் பார்க்குறாரு, அந்த நிலைமை அப்படியே இருக்கு. என்னடா நமக்கு இப்படி இருக்கே, நாம தெய்வத்தை நமக்கு சுமக்கிறோம், நமக்கு இப்படி இருக்கே, ஒருவேளை நம்ம சாமிக்கு எதுவும் பிரச்சனையா, நம்ம மேல வர்ற சாமிக்கு எதுவும் ஒரு இடையூறா இருக்கா, இல்ல நம்மளுடைய குல மக்களுக்கு எதுவும் இடையூறா இருக்கா அப்படின்னு அவர் என்ன பண்றாரு, ரொம்ப அதை பத்தின விஷயங்களை கொஞ்சம் ஆலோசிக்க சிந்திக்க ஆரம்பிக்கிறார். அப்ப என்ன ஆகுது, அவர் வணங்குற சாமிகிட்ட ஒரு குறிக்கோள் வைக்கிறார், ஒரு கோரிக்கை வைக்கிறார். எது மாதிரி கோரிக்கை அப்படின்னா, ஐயா ஏன் என்ன ஆச்சு, ஏன் இப்படி நான் என்னையும் கஷ்டப்படுத்துற, அதே சமயம் என் மனசு ஒரு சந்தோஷம் இல்லாமல் இருக்கே, என்ன யாருக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி அவர் மேல வர்ற சாமியை நோக்கி ஒரு வேண்டுதல் வைக்கிறாரு. என்ன ஏதுன்னு கொஞ்சம் காட்டி குடியா அப்படிங்கிற மாதிரி அந்த சாமி கிட்ட அவர் வேண்டுதல் வைக்கிறார். அப்ப அவர் வணங்கின சாமி அவருக்கு ஒரு சில நிகழ்வுகளை அவருக்கு கனவுல காட்டி கொடுக்குது.
எது மாதிரி காட்டி கொடுக்குது அப்படின்னா, ஒரு வீடு, அந்த வீட்டில் ஒரு 7 மக்க, அதாவது 7 அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி எல்லாம் குடும்பமாக இருக்கிறவங்க என்ன ஆகுது அப்படின்னா, அந்த 7 பேர்ல ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லாம ஆயிடுது. இன்னொரு 2 பேர்த்துக்கு உள்ள கொஞ்சம் சண்டை, அடிச்சு மல்லு கட்டி கொஞ்சம் சண்டை. அதே சமயம் இன்னும் இருக்கிற அந்த 4 பேரு இதை பத்தி கண்டுக்காம தெரிஞ்சுக்காம, ஐயோ ஒருத்தருக்கு உடல்நிலை சரியில்லாம இருக்கே, ஐயோ நமக்குள்ள இருக்கிற அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி 2 பேரும் சண்டை போடுறாங்களே அப்படிங்கிற எதை பத்தியுமே சிந்திக்காம 4 பேர் தனியா அவங்க உண்டு அவங்க பொழப்பு உண்டுங்கிற மாதிரி இந்த கனவு அவருக்கு காட்டி கொடுக்குது. அப்ப அவர் இந்த கனவு தெரிஞ்ச உடனே, என்னையா நான் உங்ககிட்ட ஒரு கோரிக்கை வச்சேன், நீ என் கனவுல இதை நீ காட்டி கொடுக்குற, நீ கனவுல காட்டி கொடுத்ததுதான் உண்மையான நிலவரமா? அப்ப என் பங்காளிகளுக்குள்ள ஒரு சில பேருக்கு உடல்நிலை சரியில்லை, அதே சமயம் ஒரு சில பேருக்கு இல்லை ஒரு மனஸ்தாபம் இருக்கு, அதே சமயம் ஒரு சில பேர் நாம உண்டு நம்ம வேலை உண்டு நாம பொழப்பு உண்டுன்னு நாம வாட்டுக்கு இருப்போம், எதையும் கண்டுக்காம எந்த விஷயங்களையும் பகிர்ந்துக்காம நாம இருப்போம் அப்படின்னு, இதுதான் என்னுடைய பங்காளிகளோட நிலைமையா அப்படிங்கிற மாதிரி அவர் என்ன பண்றாரு, சரி என்ன ஏதுன்னு நாம கொஞ்சம் விசாரிச்சு பார்ப்போம், நம்ம பங்காளிகளுக்கு அழைப்போம், நம்ம உறவுகளுக்குள்ள அழைப்போம், என்ன ஏதுன்னு என்ன நிலைமை, ஏன்னா நாம சரியா இல்லை, நாம சரியா இல்லாட்டினாலும் பரவாயில்ல, நம்ம குலமக்க கஷ்டப்படக்கூடாது, அவங்க நல்லா இருக்கணும், பங்காளி பங்காளிகள் ஒற்றுமையா இருக்கணும், அவங்க சௌகரியமா அவர்களுடைய எல்லாமே வந்து அவங்களுக்கு நிறைவா கிடைக்கணும். சரி இருந்தாலும் நாம நம்ம உறவுகளுக்குள்ள நம்ம அலைபேசியில அழைச்சு பேசுவோம் அப்படின்னு அவர் என்ன பண்றாரு, அவருடைய அண்ணன் தம்பிக்கு, அவருடைய சாமியாடி பெருமக்களுக்கு, அவருடைய அக்கா தங்க மாமே மச்சனை இது போன்ற எல்லாருக்கும் அழைச்சு ஒரு சில பேர்கிட்ட அழைச்சு நல்லா விசாரிக்கிறார். அப்ப அவருக்கு தெரிய வருது, எப்படி அவருக்கு கனவுல காட்டுச்சோ அதே மாதிரி ஒரு சில பேருக்கு உடல்நிலை சரியில்லாம இருக்கிற விஷயமும் அவருக்கு கனவுல தெரியுது. அதே சமயம் எப்படி ஒரு அண்ணனும் தம்பியும் அக்காலும் தங்கையும் 2 பேரும் சண்டையிடுற மாதிரி காட்டுச்சோ அதே மாதிரி அந்த பங்காளிகளுக்குள்ள ஒரு சில பேர் சண்டையிட்டு அவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு விலகி இருக்கிறதையும் அவருக்கு தெரிய வருது. அதே சமயம் எப்படி ஒரு 4 பேர் எதையுமே பத்தி கவலைப்படாம நாம உண்டு நம்ம வேலை உண்டு, நம்மளால யாருக்கும் எந்த ஒரு இது இல்லாம தெரிஞ்சு தெரியாத மாதிரி போவோமோ அதே மாதிரி இருக்கிற நிலைமையும் அவருக்கு தெரிய வருது. அப்ப அந்த இடத்துல, ஐயா நான் வச்ச கோரிக்கைய நீ என் கனவுல காட்டுனது உண்மைதான், இதை நீ தானே சரி பண்ணி கொடுக்கணும், என் பிள்ளைகளை என் நம்ம குலமக்களை இப்படி இருக்கிறது சரியா, உடல்நிலை சரியில்லாதவங்களை நீ சரி பண்ணி கொடுக்கணும்ல, சண்டையிடுறவங்களை நீ சேர்த்து வைக்கணும்ல, தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருக்கிறவங்கள எல்லாரும் வேணும்னு ஒரு நல்ல எண்ணத்தை கொடுக்கணும்ல ஐயா அப்படின்னு அவர் என்ன பண்றாரு, அந்த தெய்வத்திட்ட வேண்டி புலம்பி அவர் அவருடைய வேலையை ஆரம்பிக்கிறார். இப்ப இந்த பதிவுல அன்பர்கள்ட்ட என்ன சொல்ல ஆசைப்படுறேன் அப்படின்னா, தன்னுடைய மனிதனோட நிலைமைய சாதாரண மனிதனால கண்டுகொள்ள முடியாது, கணிக்க முடியாது, நிலையை தெரிஞ்சு கொள்ள முடியாது. ஆனா ஒரு தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகளாக இருந்தா எப்போது தன்னுடைய குல மக்களும் சரி அந்த குல தெய்வமும் சரி ஒரு வருத்தப்படுதோ அல்லது ஒரு வேதனைப்படுதோ அல்லது ஒரு இன்னலுக்கு ஒரு இடையூறுக்கு ஒரு தொந்தரவுக்கு உள்ளாகுதோ அந்த நேரங்கள்ல அதே தெய்வத்தை சுமக்கிற அந்த சாமியாடிக்கும் அந்த இடையூறுகள் அந்த மன உளைச்சல்கள் கிடைக்கும். ஏதாவது ஒரு வழியில அவருக்கு இது போன்ற விஷயங்களை அவருக்கு காட்டி கொடுக்கும். அதை அறிஞ்சு அது தெய்வத்தை சுமக்கிற சாமியாடி பெருமக்கள் அதை கணிச்சுக்கலாம் அப்படிங்கிற விஷயத்த சொல்றதுக்கு தான் இந்த உண்மையான நிகழ்வு அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். எவ்வளவோ பேர் இருப்பாங்க, நமக்கு தீமை செஞ்சுட்டாங்கப்பா, அவங்க நல்லா இருக்காங்களா நல்லா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்க ஆவலா இருப்பாங்க. நம்மள நாம எதுவுமே அவங்களுக்கு செய்யலை, ஆனா அவங்க செஞ்சுட்டாங்க, ஆண்டவன் பார்த்துக்கிருவேன், ஆண்டவன் அவங்களுக்குரிய ஒரு கூலியை கொடுப்பேன், அந்த அவங்க அந்த பலாபலனை அவங்க அடைஞ்சிருவாங்கன்னு இருப்பாங்கல்ல. அவங்கள மாதிரி ஆட்கள் சாமியாடி பெருமக்களாக இருந்தா அவங்க என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு அவங்களுக்கு அவங்க தெரிஞ்சுக்க முடியுங்கிற இந்த ஒரு பதிவை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ளத்தான் இன்றைய பதிவு. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.